chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு என்ன நடந்தது என்று அவரை விரும்பும் மக்கள் பலரும் கேட்டு வரும் நிலையில் சற்று முன்னர் அர்ச்சுனாவே தனது முகநூலில் பதிவு ஒன்றை பகிர்ந்துள்ளார். அதில் அவர், அன்புள்ள அம்மா, அப்பா, அக்கா, அண்ணா, தம்பி, தங்கை அனைவருக்கும் இரவு வணக்கம். நான் மிகவும் நன்றாக உள்ளேன். நீங்கள் சுகமாக இருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். நாங்கள் மீண்டும் சந்திப்போம் என்று வறுமையாக பதிவிட்டுள்ளார். முன்னர் முகநூலில் அடிக்கொரு தடவை பதிவுகள் போட்டு வந்ததுடன் அடிக்கடி நேரலையில் வந்து பல்வேறுபட்ட கருத்துக்களை archchuna முற்படுத்தி வந்த நிலையில் தற்போது அவர் மயான அமைதி காப்பது அவரது ஆதரவாளர்கள் பலரையும் பலத்த கேள்விக்கு உட்படுத்தியது. இதனால் அர்ச்சுனாவுக்கு என்ன ஆனது என்று சமூக வலைத்தளங்களில் பலரும் தேடி வந்த நிலையிலேயே அவர் தனது முகநூலில் மேற்கண்டவாறு பதிவு வெளியிட்டுள்ளார். மன்னார் பொது மருத்துவமனையில் குழப்பம் ஏற்படுத்தியதாக குற்றஞ்சாட்டப்பட்டு வைத்தியர் archchuna போலீசாரால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் சரீரப்பிணையுடன் விடுவிக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து வழக்கத்துக்கு மாறாக அவரது ஆதரவாளர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பையும் பெற்றிருந்தார். வைத்தியர் ராமநாதன் archchuna சிறை மீண்டதன் பின்னர் மன்னார் வைத்தியசாலை பிரச்சினைகள் தொடர்பில் நேரலையில் பேசுவார் என பலரும் எதிர்பார்த்த போதும் அவர் இதுவரையில் நேரலைக்கு வந்து பேசாதமை பெருத்த ஏமாற்றமாக உள்ளதாக கூறப்பட்டது. இந்த நிலையிலேயே அவர் தனது முகநூலில் தான் நன்றாக இருப்பதாக பதிவிட்டுள்ளார். இதேவேளை வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு சமூக வலைத்தளம் தொடர்பில் கடுமையான நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கலாம் என்பதனால் அவர் நேரலைக்கு வரவில்லை என்று சிலர் குறிப்பிட்டுள்ளனர். எவ்வாறாயினும் வைத்தியர் அர்ச்சுனாவை இப்போதைக்கு நேரலைக்கு வர வேண்டாம் என்று அவரது அபிமானிகள் பலரும் புத்திமதி கூறியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாகும். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.